Welcome to Power Tnpsc Academy. Static GK சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலகின் முதன்மை பெற்ற பெண்கள். ஆல்ரெடி உலகில் முதல் ஆண்கள் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ உலகின் முதன்மை பெற்ற பெண்களை பற்றி பார்க்க போகிறோம். உலகில் முதல் பெண் பிரதமர் யார்? உலகில் முதல் பெண் பிரதமர் சிரிமாவோ பண்டார நாயக்கே. உலகில் முதல் பெண் பிரதமர் சிரிமாவோ பண்டார நாயக்கே. ஐநா சபையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலக்ஷ்மி பண்டிட். ஐநா சபையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலக்ஷ்மி பண்டிட். உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் யார்? உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் ஜுன்கோ தைபே. உலகில் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் ஜுன்கோ தைபே, ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். உலகில் முதன் முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை இருமுறை ஏறிய பெண் யார்? உலகில் முதல் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தை இருமுறை ஏறிய பெண் சந்தோஷ் யாதவ். உலகில் முதன் முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை இருமுறை ஏறிய பெண் சந்தோஷ் யாதவ். உலகில் முதன் முறையாக ஆக்சிஜன் இன்றி எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் யார்? லிடியா பிராடே. உலகின் முதன் முறையாக ஆக்சிஜன் இன்றி எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் லிடியா பிராடே.
உலகில் முதல் இஸ்லாமிய பெண் பிரதமர் யார்? பெனாசிர் பூட்டோ. உலகில் முதல் இஸ்லாமிய பெண் பிரதமர் யார்? பெனாசிர் பூட்டோ. உலகின் முதல் பெண் பட்டதாரி யார்? எலினா கார்னரோ. உலகின் முதல் பெண் பட்டதாரி யார்? எலினா கார்னரோ. ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் மற்றும் மிக இளம் வயது பெண் யார்? ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் மற்றும் மிக இளம் வயது பெண் ஆர்த்தி பிரதான். ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் மற்றும் மிக இளம் வயது பெண் ஆர்த்தி பிரதான். உலகில் இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? செல்மா லாகர்லோப். உலகில் இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? செல்மா லாகர்லோப். உலகில் முதன் முறையாக நோபல் பரிசு பெற்ற பெண் யார்? மேடம் கியூரி. உலகில் முதன் முறையாக நோபல் பரிசு பெற்ற பெண் மேடம் கியூரி. உலகின் முதல் பெண் அமைச்சர் யார்? முதல் பெண் அமைச்சர் மார்கரெட் பாண்ட்பீல்ட். உலகின் முதல் பெண் அமைச்சர் மார்கரெட் பாண்ட்ஃபீல்ட். உலகின் முதல் விண்வெளி வீராங்கனை யார்? வாலண்டினா தெரஸ்கோவா. உலகில் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை, முதல் பெண் விண்வெளி வீராங்கனை வாலண்டினா தெரஸ்கோவா. ராமன் மகசசே விருது பெற்ற முதல் பெண் யார்? M S. Subbulakshmi. Ramon Magsaysay விருது பெற்ற முதல் பெண் யார்? M S. Subbulakshmi.
டெம்பிள்டன் விருது பெற்ற முதல் பெண் யார்? டெம்பிள்டன் விருது பெற்ற முதல் பெண் அன்னை தெரேசா. டெம்பிள்டன் விருது பெற்ற முதல் பெண் யார்? டெம்பிள்டன் விருது பெற்ற முதல் பெண் அன்னை தெரேசா. உலகின் முதல் பெண் விமான ஓட்டுநர் யார்? எமிலா ஏர்காட். உலகின் முதல் பெண் விமான ஓட்டுநர் எமிலா ஏர்காட். உலகை சுற்றி வந்த முதல் பெண் யார்? ஜேனி பிராட். உலகை சுற்றி வந்த முதல் பெண் ஜேனி பிராட். உலகின் முதல் பெண் மருத்துவர் யார்? எலிசபெத் பிளாக்வெல். உலகின் முதல் பெண் மருத்துவர் எலிசபெத் பிளாக்வெல். ஜிப்ரால்டர் ஜலசந்தியை கடந்த முதல் பெண் ஆர்த்தி பிரதான். ஜிப்ரால்டர் ஜலசந்தியை கடந்த முதல் பெண் ஆர்த்தி பிரதான். உலகின் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் வயதான பெண் யார்? உலகின் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் வயதான பெண் தாமே வாடா நாபே. உலகின் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் வயதான பெண் தாமே வாடா நாபே. பாகிஸ்தான் நாட்டின் முதல் பெண் பிரதமர் யார்? பெனாசிர் பூட்டோ. பாகிஸ்தான் நாட்டின் முதல் பெண் பிரதமர் பெனாசிர் பூட்டோ. உலகின் முதன்மை பெற்ற பெண்கள் டாப்பிக்கில் 20 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஸோ அனதர் டாப்பிக்கில் பார்க்கலாம். Power TNPSC அகாடமியோட நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Keep வாட்சிங் Power TNPSC Academy.